கடமாவை வந்து எப்படி ஆயிறீங்க அப்படின்றத Clean பண்ணுறீங்கன்னு காட்டுங்க பார்க்கலாம்.
இந்த இதை எடுக்கணும். இதை எடுத்துட்டோமா,
ம்.
அவ்வளோதான். இதில் ஒன்று வரும், இந்தா ஒன்று அப்படியே.
ஆ, அது பிளாஸ்டிக் மாதிரி இருக்குதுல்ல?
ஆமாம், ஃபஸ்ட்டில் இருந்தே எடுக்கிறேன்.
முதல்ல இருந்து காட்டுங்க.
இதை இப்படி எடுக்கணும்.
எங்கே தலையை காணோம்? எடுத்துட்டீங்களா தலையை?
ஆமாம், இந்த பாருங்க, இப்படி எடுக்கணும்.
இதில் ஒரு மை மாதிரி வருமே,
இதில் ஒரு மை வரும், அதை இப்படி போட்டுறணும்.
அதை தனியாக எடுக்கணும்.
இதை ஒரு பூ மாதிரி வரும் இதில் மண்டையில், இதையும் எடுத்து போட்டுறணும்.
ஆ ஆ ஆ.
அப்புறம் இதை இதில் இது வரும் பிளாஸ்டிக் மாதிரி மேலே இருக்கு.
நிறைய பேருக்கு எப்படி Clean பண்ணணும்னு தெரியாது.
இதை இப்படி Clean பண்ணால் சரியாக போச்சு.
அதனால்
இவ்வளோதான் இதில் வேலை. என்ன டைம் ஆகும்,
ஈஸியாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் பெருசாக இருக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, சின்னதாக இருந்தால் கஷ்டமாக இருக்கும்ல.
கஷ்டமாக இருக்கும். அது சின்னது வந்து ரொம்பவும் பெருசாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் சின்னதாக இருக்கக்கூடாது.
ஆ,
இப்படி மீடியமாக இருந்துச்சுன்னா வேகிறதுக்கு சீக்கிரமாகும்.
சவு சவுன்னு வேற இருக்குது. அந்த
அதே பெருசாக இருந்தால் சவு சவுன்னு இருக்கும்.
குக்கரில் போட்டு வேக வைக்கிறேன் தெரியுமா நான்?
குக்கரில் எதுக்கு போட்டு வைக்கிறீங்க? அதுதான் சவு சவுண்டு ஆயிடுது.
நல்லா வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு குக்கரில் போட்டுடுறேன் நானே.
குக்கரில் போடாதீங்க, நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க.
ஆ.
பூண்டு, இஞ்சி, தக்காளி எல்லாத்தையும் வதக்கிருங்க.
ம் ம்
மிளகாத்தூளையும் போடுங்க. காணத்தக்கன மிளகாத்தூள் போட்டுக்குங்க.
ம்
போட்டுட்டு சிம்மில் வச்சு இந்த இதை அலசி ஒட்ட புழிஞ்சிட்டு போடுங்க.
ம்
இது சுருள சுரு இப்படி வேகம் சிம்மில் வைக்க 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 அது நல்லா வெந்துடும்.
ம் ம்.
சிம்மில் வைக்க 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 வர அந்த கிரேவி நல்லா சுண்டிரும்.
அப்படியா?
அப்படியே இது வெந்த மாதிரி இருக்கும்.
ஆ,
சிம்மில் வச்சு செய்யுங்க, சூப்பராக இருக்கும்.
இதுதான் இந்த கடமா வாங்கினா. ஐயோ, இதை பாரு மையாயிடுச்சு பாரு.
அது ஒன்றும் செய்யாது.
கடமா வாங்கினா எனக்கு இந்த பிரச்சனை இதான் ஒன்று, சரியாக வேக மாட்டேங்குது.
நீங்கள் குக்கர்ல எல்லாம் போட வேணாம், நான் சொல்கிற மாதிரி இன்னைக்கு செய்யுங்க.
ம்.
அலசிட்டு போடுங்க.
நல்லா சிம்மில் வச்சே வேக வைக்கணுமா?
ஆமாம், இதில் தண்ணி வரும் நிறையா.
ஆ,
இறக்கு போயில கொஞ்சம் மிளகு தூளுக்குள்ளே போட்டு இறக்கிறேன்.
சரி.
ஏன்னா ரொம்ப வேக வச்சீங்கன்னா இதுலேயும் வெந்து அதுலேயும் வந்து ரப்பராயிரும்ண்ணே சவுத்த பூண்டு.
ஆமாம், இந்த மை தான் ப்ராப்ளம்.
அது ஒன்றும் இல்லை. இந்த இப்போ அலசி தண்ணி, இப்போ தண்ணி ஊற்றுனீங்கன்னா அலசிருப்பேன். தண்ணி அதில் இல்லை, அதில் ஒன்று ஒன்றும் இல்லை, வரத்தான் செய்யும்.
சரி.